மொ முகமதையும் காணோம்.
பேசணும்ல, அதான்
சரியா? அதுக்காண்டி உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா முகமதுக்கு வந்து லேட்டாக தான் கொடுப்பேன், நிலாவுக்கு லேட்டாக தான் கொடுப்பேன்.
இந்த இப்பதாக்கா வந்து இந்த வரேன்
அதனால் கொஞ்சம் பொறு. ஸ்பேனர்லாம் இன்றைக்கி வரலையில, நம்ம அவசரப்பட்டு டபுக்கு டபுக்குன்னு எதுவும் பண்ணக்கூடாது. ஆ சரி போ, இனி வரமாட்டேன். ஸ்பேனர் கொடுக்கலன்னு வரலேட்டா நான் ஒன்றும் செய்ய முடியாதுடி அம்மா பட்டி.
வாங்க, நீ டீ சாப்பிட்டு போ.
அப்போல்லாம் பேசக்கூடாதுடி அம்மா பட்டி. உனக்கு யாரும் சொல்லித்தர்றாங்களா?
வா.
நானே யார் சொல்லிக் கொடுக்குறதுமே கேட்க மாட்டேன்.
சொன்னதில்ல, குடிச்சிட்டு போனோம். சொன்னதே போதும், நான் குடிக்கணும்.
யார் சொல்லிக் கொடுத்தாலும் நான் கேட்க மாட்டேன். யூடியூப் ராணி என்ன அது அழுகுது?
அந்த அக்காட்ட உட்காந்து
ஆ வாங்க. சரி போ. ஆ ஆ ஆயா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன். சரி சரி, லவ் பண்ணுறியா? ஜிபே போட்டு விடு, ரெண்டாயிரரூவா போட்டு விடுவேன்.
என்னத்த
ரெண்டாயிரரூவா ஜிபே போட்டு விடு.
இருக்கா? இருக்கா?
சாய் அண்ணா நான் சொன்ன கூட கேட்க மாட்டீங்களா? எல்லாம் அசிங்கமாக படுத்துறீங்கன்னு தெரியலை. ஆ கேவலம் கேவலம். என் லைவுக்கெல்லாம் கேவலம் இல்லைப்பா, நான் பெரிய மனுஷி, எனக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் இந்த பொம்பளை பிள்ளைகளை கேவலப்படுத்துறீங்க. அம்மா சீப்பு மா வெக்கம். எனக்கு ஒன்று ஓ ஸ்பேனரு வேணாம் போ. ஏன் பொருடி தருவேன், உனக்கு தருவேன். ஆயா சேனலுக்கு ஊ ஆயா சேனலுக்கு ஓன்னு ஓத போறியா? சரி நம்ம என்ன பண்ணலாம்? டைம் அவுட் கொடுத்துருவாப்புல. எப்போ பார்த்தாலும் ஊ ஊ ஊன்றான், ஊ ஊன்றா. அப்புறம் நான் நல்லா திட்டிருவேண்டா உன்னைய. உனக்கு தாண்டா சங்கு ஊத போகிறாங்க. சீக்கிரமா பாடையை கட்டி பாடையை கட்டி சங்கூத போகிறாங்க உனக்கு.
ம்.
உனக்கு தெரியலை. ரெண்டாயிரம் உனக்கு ஜாஸ்தி ஜாஸ்தி ஜாஸ்தி. பிளே ப பிளே பாய் என்னன்னு தெரியலப்பா. ரெண்டாயிரம் நான் யார்கிட்ட கேட்டேன் அதுவும் புரிய மாட்டுது எனக்கு. யார்கிட்ட கேட்டேன், எதுக்கு கேட்டேன், ஒன்றும் தெரியலையே. ஆமாம் ஆமாம், அந்த அவன்தேன் நாற்பது ஐடி நாற்பது ஐடி. அது சங்கூதுரம்ன்றால ஊ உனக்கு ஊதிடுவோம் சங்கு. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் எதுக்கு கேட்பாங்க? எனக்கு ஜாஸ்தியா? என்ன இப்படிலாம் பேசுகிறாங்க கேவலம் கேவலமா? மெண்டலு சி மானம் கட்டவங்களா மண்ணம் கட்டவங்களா தூ ம வெக்கம் கட்டவங்களா. ஆனால் ஒன்று, இந்த யூடியூப்பில் வந்து ஒரு பிள்ளைக்கு தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கு இந்த தட்டிக்கு நிம்மதியாக இருந்தேன். அந்த பிள்ளை எனக்கு காசாக கொடுத்து வாங்கிட்டீங்க, ஆயிரம் ஐநூறு கொடுத்துச்சு. இப்போ யூடியூப்லேயே வாங்கிக்கோ, யூடியூப்லேயே இது. அந்த கடவுளே முருகா எம்பெருமானே, இப்படி கேவலம் பேசுகிற பிள்ளைகளுக்கு முன்னாடி எனக்கு மாதம் எனக்கு நிம்மதியாக இருக்க மாதிரி எனக்கு செய் கடவுளே முருகா. உனக்கு தெரியலை. ம் கட்டவங்களா? ஐயோ இவங்களை என்னத்த பேச, என்ன சொல்லனே தெரியல. நான் பேசுனா ரொம்ப பேசிடுவேன், என்னால் அமைதியாக இருக்கேன். சரி, முடியவும் மாட்டுது கொஞ்ச நேரம். இருபத்தி ஏழு. ஏண்டி எனக்கு சொல்லி கொ கொடுக்க நான் என்ன ரெண்டு இல்லைய படி உனக்கு ஐம்பது ரூபான்னு கரெக்டாக இருக்கும், ஓகேவா? இல்லை இல்லை, என் என் பேத்தியை போடுறேன்னு இருக்காங்க, சரியா? ஐநூறு ஐநூறுரூவா ஜிபே போடுறேன்னு இருக்காங்க. நீ போட வேணாம், மெம்பர்ஷிப் நீ போடாத. என் பேத்திங்க ஐநூறு ஐநூறுரூவா போடுறோம்னு இருக்காங்க. பொத்திக்கிட்டுரு பொத்திக்கிட்டுரு. மெம்பர்ஷிப் வந்து போடுவாங்க, இருக்கப்பட்டவங்க நிறையா இருக்காங்க, சரியா? மெம்பர்ஷிப்புன்றது வந்து தவறானது கிடையாது. ஆனால் தவறாக உணர்றீங்க வரீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க. நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க. தப்பு தப்பாக நினைக்கிறாங்க. மெம்பர்ஷிப்னா உங்களுக்கு வந்து சொல்லக்கூடாது. எனக்கு தெரியாது, பின்னாடி இருக்க அக்கா சிரிக்குது உன்னைய பார்த்து. சிரிக்கட்டும், அஞ்சு ரூபா தான் பிளே பாய். சரி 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 சரி. இவனை என்ன செய்ய? நாற்பது அடிய
பிரியாணி வச்சிருக்காங்க உங்ககிட்ட.
எங்க இது வந்து பாம்பே மாடல்.
அதில் பிரியாணி வச்சிருக்காங்க.
சரி, லைவை முடிச்சுக்கிருவோம். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நாற்பது ஐடி உனக்கு செருப்படி பிஞ்சு போயிடும், சரியா? எல்லா பேரும் வையக்கூடாதுன்னு அமைதியாக இருக்காங்க. மரியாதையாக நீங்கள் எல்லாம் வராத, வந்துக்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு லைவை கொண்டு போகிறத நீ கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க உட்காந்து. மரியாதையே இல்லை உனக்கு. நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்தேன்னா இங்கே வராத. நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருந்துக்கோ. இது யாரு? Hello hello.